இப்போ நான் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்ல போகிறேன். அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை இப்போ தான் புதுசாக கேள்விப்படலாம். அது ஒன்றும் இல்லை, இது கதையும் கிடையாது. அது நீங்கள் எப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிவிடுங்க. ஒரு பணத்தாசை கொண்ட ஒரு வணிகர் வந்து அவர் வீட்டில் ஒரு கிளியை வளர்த்து வந்தார். அந்த கிளிக்கு வந்து அந்த கூண்டுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப மன நிறைவு இல்லாமல் ஒரு இதாக இருந்தது, வசதி இல்லாமல் அது இருந்தது. அது இந்த இவனை விட்டு பறந்து போகணும் அப்படின்னு நினச்சிது. ஆனால் இந்த வணிகர் வந்து அதை திறந்து விடுதலை செய்யறதுக்குள்ளே மனது அவர்கிட்ட இல்லை. உடனே இந்த கிளி சொல்லுது அந்த வணிகரை பார்த்து, ஐயா, நான் வந்து உங்களுக்கு ஒரு மூன்று ஆலோசனைகள் சொல்கின்றேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு அந்த கிளி சொல்லுது. உடனே நம்ம ஆள் வணிகர் என்ன சொல்றாருன்னா, கிளி மேலே அவருக்கு ஆசை தான், இருந்தாலும் அவருக்கு அதை விட ஆசை பணத்தின் மீது. அதனால் என்ன சொல்ல, சரி நான் உன்னை வெளியே விடுதேன் அப்படின்னு சொல்லி அந்த கூண்டை திறந்து அந்த கிளியை வெளியே விடுதார். அந்த கிளி வீட்டில் மேலே ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அது திரும்ப இவர்கிட்ட பேசுது. இவர்கிட்ட வணிகர்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, உன்னிடமிருந்து செல்வம் ஏதாவது உன்னை விட்டு சென்று விட்டால் அதை நினைத்து நீ வருத்தப்படாதே அப்படின்னு அந்த கிளி சொல்லுது. இவர் இதுதான் இதெல்லாம் நான் எனக்கு தெரியாததா, இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும், வேற ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்கிறார். அந்த கிளி என்ன சொல்லுதுன்னா, அடுத்தால, யாராவது எதையாவது சொன்னால் நீ அவற்றை முழுவதுமாக அப்படியே நம்பிவிடாதே அப்படின்னு அந்த கிளி சொல்லுது. இவன் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது தான், எனக்கு தெரியாத ஏதாவது நீ புதுசாக ஒன்றை சொல்லு அப்படின்னு அந்த கிளிகிட்ட கேட்டுக்கிட்டார். அந்த கிளி உடனே சொல்லுது, என்னுடைய வயிற்றுக்குள்ளே ரெண்டு வைர கற்கள் இருக்குது அப்படின்னு அந்த கிளி சொல்லுது. இவரை உடனே அப்படியே பார்த்துட்டு, ஐயோ அப்படியா, நான் போய் இது தெரியாமல் நான் உன்னை பறக்க விட்டுட்டேனே, உனக்கு விடுதலை கொடுத்துட்டேனே அப்படின்னு இவர் சொல்கிறாரு. உடனே இந்த கிளி சொல்லுது, இதுதான் நான் உங்கள்கிட்ட முதல்லயே சொன்னேன், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு செல்வத்தை இழந்து விட்டால் அதை நினைத்து வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவது என்ன சொன்னேன், நீங்கள் வந்து எதை சொன்னாலும் அப்படியே நம்பி விடாதீர்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போ நம்பி விடாதீன்னு சொன்னால், நான் வந்து என் வயிற்றுக்குள்ளே ரெண்டு கல் இருக்குன்னு சொன்னேன், க வைரக்கல். வைரக்கல் இருந்தால் என்னால் உயிரோடு இருக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்க்காம இருந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சொல்லுது அந்த கிளி. உடனே இவர் சொல்கிறார், நீ மூணாவது அடுத்த ஆலோசனையை சொல்லு அப்படின்னு கேட்காரு. அப்போ அந்த கிளி சொல்லுது, நீங்கள் வந்து யாரும் எதையும் சொன்னால் அதை கேளுங்க, கேட்டுட்டு காதில் நீங்கள் எப்படி வாங்கினீங்களோ அப்படியே நீங்கள் நம்பிடாதீங்க, அப்படியே நடக்காதீங்க. உங்கள் மனத்தால் இந்த சொல்லப்பட்டவை உண்மைதானா என்று நன்றாக ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்ப நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்.